ஹாய் என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களாங்க? இன்னைக்கு இந்த சமூகத்தில் வந்துங்க பெண்களை வந்து, அதாவது கணவனை இழந்த பெண்ணாகட்டும், கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணாகட்டும், அவங்கள பார்க்கப்படுற விதம் எப்படிங்க இருக்குது? ஒரு நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணிட்டு போக முடியாது வெளியில். அதே மாதிரி தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க ரோட்டில் அங்கங்கே கடத்தெருவில் நம்ம பார்த்து பேசிட்டோம்னா, ஒரு ஒரு ஜென்னை பார்த்து நம்ம பேசிட்டோம்னா உடனே வந்து இவ புருஷனை இழந்துட்டு இருக்கிறா, புருஷன் இதனால தான் போயிட்டான் போல இருக்கு, இப்படி கண்டவனோட பேசினால தான் புருஷன் போயிட்டான் போல இருக்கு, அவங்க என்ன பேசியிருப்பாங்க, அவங்க என்ன பேசிட்டு இருந்திருப்பாங்கன்னே அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. நின்று பேசிட்டாலே அவங்கள தப்பு தப்பா பேசுறது. அதே மாதிரி தன்னுடைய சொந்த கால் நிற்கிற பெண்கள், வேலைக்கு போய் சாப்பிட்ற தன்னுடைய குழந்தைகளை குடும்பத்தை காப்பாற்றுற பெண்களை எடுத்துக்கங்க, அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவா பேசுறது, ரொம்ப மோசமான வார்த்தைகளை வச்சு பேசுறது, அவங்களுக்கு முன்னேறவே விடுறது இல்லைங்க இந்த சமூகம். அதாவது கணவன் இழந்த பெண்ணா பெண்ணா பெண்ணை வந்து பார்க்கப்படுற விதமே வேற விதமா இருக்குங்க. தப்பான பார்வை மட்டும்தான் பாக்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருக்கணும் இல்லையா? கடவுள் எல்லாரையும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. ஒருவேளை நம்ம குடும்பத்திலே அப்படி ஒரு பெண்கள் இருந்தா பெண் இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம எப்படி பார்ப்போம்? இன்னைக்கு நம்ம அடுத்த பெண்களை நம்ம என்ன சொல்றோம், அதே மாதிரி தான் நம்ம குடும்பத்துல உள்ள பெண்களையும் சொல்லுவாங்க. நாளைக்கு அவங்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு யோசிக்கிறதே இல்லை. அது மட்டும் இல்லை, இப்ப கூட சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சகோதரி போய் குழந்தைய குழந்தைங்களோட போய் சூசைட் பண்ணிட்டாங்க ரயில் முன்னாடி விழுந்து. ஏன்னா கணவன் இழந்த பெண்களை வந்து இந்த சமூகத்துல பார்க்கப்படுற விதமே வேற, கணவன் இல்லாம வாழ முடியாதுன்ற ஒரு எண்ணத்தினாலதான் அவங்க போய் சூசைட் பண்ணிட்டாங்க. தயவுசெய்து இதெல்லாம் மாறணும். ஏதாவது தப்பா பேசினா என்ன மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.